Wow, onion dosa. My choice is always onion dosa. Vegetable dosa. It's my choice. Podi dosa. My choice is podi dosa. Wow, masala dosa. It's always my choice.
Dosa வகைகளில் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு சாய்ஸ் இருக்கலாம். ஆனால் எல்லா வகை தோசைகளுக்கும் ஒரே சாய்ஸ் இதயம்.
சுரா கைட் 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வுக்கான புதிய பதிப்பு. அதிக மதிப்பெண் பெற சுரா கைட் அனைத்து புத்தக கடைகளிலும் கிடைக்கும். Also available on Amazon, Flipkart and surabooks.com.
வணக்கம், செய்திச் சுருக்கம். பதவியேற்பில் சிங்க பெண்கள் உற்று பார்க்க வைக்கும் மோடி. லோக்சபா தேர்தலில் பாஜக கூட்டணியின் வெற்றியை தொடர்ந்து மோடி மூன்றாவது முறையாக பிரதமராக பதவியேற்க உள்ளார். டெல்லியில் நாளை நடக்கும் பதவியேற்பு விழாவுக்கு பல்வேறு நாடுகளின் தலைவர்களுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. அரசியல் தலைவர்களை தாண்டி சாதனை பெண்கள், வீரதீர செயல் செய்தவர்களுக்கும் அழைப்பிதழ் அனுப்பப்பட்டுள்ளது. ஆசியாவின் முதல் பெண் லோகோ பைலட்டான சுரேகா யாதவ் மோடி பதவியேற்பு விழாவில் பங்கேற்க உள்ளார். மகாராஷ்டிர மாநிலம் சதாரா பகுதியைச் சேர்ந்தவர் சுரேகா யாதவ். 1988இல் இந்தியாவின் முதல் பெண் ரயில் டிரைவராக பணியை தொடங்கினார். இவரது சாதனைகளுக்காக தேசிய அளவில் பல விருதுகள் வழங்கப்பட்டுள்ளன. இது தவிர வந்தே பாரத் எக்ஸ்பிரஸ் ரயிலின் முதல் பெண் லோகோ பைலட் என்ற பெருமையும் சுரேகா யாதவ் பெற்றுள்ளார். இப்போது மகாராஷ்டிராவின் மும்பை சோலாப்பூர் இடையிலான வழித்தடத்தில் வந்தே பாரத் ரயிலை இயக்கி வருகிறார். இவரைப் போலவே தெற்கு ரயில்வே சென்னை கோட்டத்தில் மூத்த உதவி ரயில் டிரைவராக பணிபுரியும் ஐஸ்வர்யா மேனன் என்பவருக்கும் அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. இவர் 2 லட்சம் மணி நேரம் ரயில் டிரைவராக பணியாற்றியுள்ளார். குறிப்பாக வந்தே பாரத், ஜனசதாப்தி ரயில்களை இயக்கியுள்ளார். இப்போது சென்னை சென்ட்ரல் விஜயவாடா மற்றும் சென்னை சென்ட்ரல் கோவை வந்தே பாரத் ரயில்களை இயக்கி வருகிறார். இவர் பணியில் காட்டும் சுறுசுறுப்பு, ரயில்வே சிக்னலிங் பற்றிய ஆழமான அறிவிற்காக பாராட்டுகளை பெற்றுள்ளார்.
லோக்சபா திமுக தலைவர் யார்? இன்று மாலை முடிவு தெரியும். லோக்சபா திமுக தலைவரை தேர்வு செய்ய அக்கட்சியின் எம்பிக்கள் கூட்டம் முதல்வர் ஸ்டாலின் தலைமையில் சென்னை அறிவாலயத்தில் இன்று நடக்கிறது. 2019ஆம் ஆண்டின் லோக்சபா திமுக தலைவராக TR Balu, துணைத் தலைவராக கனிமொழி, பொருளாளராக பழனிமாணிக்கம், கொறடாவாக ஆர். ராஜா ஆகியோர் தேர்வாகினர். அப்போதே தலைவர் பதவிக்கு கனிமொழி போட்டியிட விரும்பினார். ஆனால் மூத்த எம்பி என்ற அடிப்படையில் பாலுவுக்கு பொறுப்பு தரப்பட்டது. இந்த முறை பெண்களுக்கு முக்கியத்துவம் அளிக்கும் வகையில் கனிமொழி லோக்சபா திமுக தலைவராக தேர்வு செய்ய உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. அதிக ஓட்டுகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றதுடன் தன்னை எதிர்த்து போட்டியிட்ட வேட்பாளர்கள் அனைவரையும் டெபாசிட் இழக்க வைத்துள்ளார் கனிமொழி. அந்த அடிப்படையில் அவர் ஒருமனதாக தேர்வு செய்யலாம் என கட்சியினர் தெரிவித்தனர். லோக்சபா திமுக செயலர் பதவிக்கு கடந்த முறை யாரையும் நியமிக்கவில்லை. எனவே இந்த முறை செயலர் பதவியும் புதிதாக துணை கொறடா பதவியும் உருவாக்கப்பட்டு புதிய எம்பிக்களுக்கு பொறுப்புகள் வழங்கப்பட உள்ளன.
என்டிஏவுக்கு புது விளக்கம், சபையை அதிர வைத்த மோடி. டெல்லியில் நடந்த என்டிஏ கூட்டணி கட்சி எம்பிக்கள் கூட்டத்தில் பிரதமர் நரேந்திர மோடி பேசினார். நான் முன்பிருந்தே கூறி வருகிறேன், கடந்த 10 ஆண்டுகள் நடந்த ஆட்சி வெறும் ட்ரெய்லர் தான். இது தேர்தல் சமயத்தில் கூறிய வெற்று வாக்குறுதி அல்ல. வரும் நாட்களில் சாதிக்க வேண்டியது நிறைய உள்ளது. நாட்டின் வளர்ச்சிக்காக புதிய உத்வேகத்துடன் பயணிக்க வேண்டும். என்டிஏ என்றால் New India, developed India, aspirational India. அதாவது புதிய இந்தியா, வளர்ச்சி அடைந்த இந்தியா, லட்சியத்துடன் பயணிக்கும் இந்தியா என மோடி பேசினார்.
और मैंने पहले भी कहा था कि जो 10 वर्ष हमने काम किया है वो तो ट्रेलर है। और वो मेरा चुनावी वाक्य नहीं था, ये मेरा कमिटमेंट है। हमें और तेजी से, और विस्तार से, और तेज गति से देश के आकांक्षाओं को पूर्ण करने में रत्ती भर भी विलंब नहीं करना है। एक तरफ एनडीए रखूं, दूसरी तरफ भारत के लोगों के सपने और संकल्पों को रखूं, तो मैं कहूंगा NDA, New India, develop India, aspirational India.
ராகுல் தக்க வைக்கப் போவது எது? வயநாடா, ரேபரேலியா? புதிய லோக்சபாவுக்கான எம்பிக்களை தேர்வு செய்யும் தேர்தல் நாடு முழுவதும் 7 கட்டங்களாக நடந்தன. இதன் முடிவுகள் கடந்த 4ஆம் தேதி வெளியாகின. காங்கிரசின் முன்னாள் தலைவர் ராகுல் கேரளாவின் வயநாட்டிலும் உத்தரப்பிரதேசத்தின் ரேபரேலியிலும் போட்டியிட்ட நிலையில் 2 தொகுதிகளிலும் வெற்றி பெற்றார். அரசியல் அமைப்பின்படி ஒருவர் 2 தொகுதிகளிலும் ஒரே நேரத்தில் எம்பியாக இருக்க முடியாது. ராகுல் ஒரு தொகுதியில் எம்பி பதவியை அவர் ராஜினாமா செய்ய வேண்டிய நிலை உள்ளது. இதில் எந்த தொகுதியை ராகுல் விட்டுக் கொடுப்பார் என்ற கேள்வி எழுந்துள்ளது. 2019 நடந்த லோக்சபா தேர்தலில் காங்கிரஸ் தோல்வியை சந்தித்தபோது கேரள மாநிலம் அக்கட்சியை காப்பாற்றியது. கடினமான சூழலில் கைகொடுத்த வயநாடு தொகுதியுடன் உணர்வுபூர்வமான பிணைப்பை ராகுல் கொண்டுள்ளார். ரேபரேலியில் போட்டியிட்ட அவருக்கு விருப்பம் இல்லாத சூழலில் சோனியா, சமாஜ்வாதி கட்சியின் அகிலேஷ் யாதவ், காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கேவின் கட்டாயத்தின்படியே அங்கு ராகுல் களமிறங்கியதாக கூறப்படுகிறது. அடுத்த ஆண்டு மே மாதம் கேரள சட்டசபைக்கு தேர்தல் நடக்கவிருப்பதால் அங்கு லோக்சபா எம்பியாக ராகுல் இருந்து காங்கிரஸ் தலைமையிலான கூட்டணியை வெற்றி பெறச் செய்ய வேண்டிய நிர்பந்தம் உள்ளது. அங்கு அவர் தன் எம்பி பதவியை ராஜினாமா செய்வதில் சிக்கல் எழுந்துள்ளது. அதேபோல் 2027 நடக்கவுள்ள உத்தரப்பிரதேச சட்டசபை தேர்தலில் வெற்றி பெற அங்கு ராகுலின் பங்கு அவசியம் என காங்கிரஸ் மற்றும் கூட்டணி கட்சியான சமாஜ்வாதி விரும்புகிறது. இப்படி ஒரு இக்கட்டான சூழலில் வயநாடு தொகுதியின் மீது உணர்வுபூர்வமான பிணைப்பு இருந்தாலும் அரசியல் ரீதியாக பார்த்தால் ரேபரேலி தொகுதி எம்பி பதவியையே ராகுல் தக்க வைப்பார் என காங்கிரசார் உள்ளிட்ட அரசியல் கட்சியினர் கூறுகின்றனர்.
இதற்கிடையே எந்த தொகுதியில் ராஜினாமா செய்தாலும் அங்கு சகோதரியும் காங்கிரஸ் பொதுச் செயலாளருமான பிரியங்காவை போட்டியிட வைக்க திட்டமிட்டுள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன.
பாஜகவுக்கு 110 இடங்கள் தான் வருதா? சும்மா கொளுத்தி போட்ட காங்கிரஸ். நடந்து முடிந்த லோக்சபா தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணி 293 இடங்களில் வெற்றி பெற்று ஆட்சியை தக்கவைத்துள்ளது. பாஜக தனியாக 240 இடங்களை பெற்றுள்ளது. இந்நிலையில் பாஜக 30 இடங்களில் 500க்கும் குறைவான ஓட்டுகள் வித்தியாசத்திலும் 100 இடங்களில் 1000த்திற்கும் குறைவான ஓட்டுகள் வித்தியாசத்திலும் வெற்றி பெற்றுள்ளது என சோசியல் மீடியாவில் தகவல் பரவியது. காங்கிரஸ் கட்சியினர் சிலர் இதுகுறித்து பதிவிட்டனர். 130 தொகுதிகளின் ஓட்டு எண்ணிக்கையில் முறைகேடு நடந்துள்ளது. அவற்றை கழித்தால் பாஜகவுக்கு 110 இடங்கள் மட்டுமே கிடைக்கும் என கூறினர். இதுகுறித்து சுப்ரீம் கோர்ட் ஓய்வு பெற்ற நீதிபதிகள் தலைமையில் விசாரணை மேற்கொள்ள வேண்டும் என சில அரசியல் கட்சியினர் வலியுறுத்தினர். இந்த புள்ளி விவரங்களை தேர்தல் கமிஷன் இணையதளத்தில் வெளியான ஓட்டு விவரங்களுடன் ஒப்பிட்டபோது பரவிய தகவல் போலியானது என தெரியவந்துள்ளது. ஒடிசாவின் ஜாஜ்பூர் லோக்சபா தொகுதியில் வெற்றி பெற்றுள்ள ரவீந்திர நாராயண் பெஹேரா தான் குறைந்த ஓட்டுகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றுள்ள பாஜக வேட்பாளர். இவர் 1587 ஓட்டுகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றுள்ளார். இவரை விட குறைவான ஓட்டுகள் வித்தியாசத்தில் வேறு எந்த பாஜக வேட்பாளரும் வெற்றி பெறவில்லை. இவருக்கு அடுத்தபடியாக ராஜஸ்தானின் ஜெய்ப்பூரில் 1615 ஓட்டுகள் வித்தியாசத்தில் பாஜக வேட்பாளர் ராவ் ராஜே நந்திர சிங் வெற்றி பெற்றுள்ளார். இது தவிர மகாராஷ்டிராவின் மும்பை வடமேற்கு லோக்சபா தொகுதியில் சிவசேனா கட்சி வேட்பாளர் ரவீந்திர தத்தாராம் 48 ஓட்டுகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றுள்ளார். ஒட்டுமொத்தமாக பார்த்தால் மிக குறைவான ஓட்டுகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்ற வேட்பாளராக இவர் அறியப்படுகிறார்.
தமிழ் தெரியாத 5 லட்சம் பேர், பள்ளிக் கல்வித்துறை தகவல். தமிழகத்தில் முறைசாரா கல்வி இயக்குநரகம் சார்பில் கிராமங்கள், நகரங்களில் எழுத்தறிவு பெறாதவர் விவரம் சேகரித்து அவர்களுக்கு சிறப்பு பயிற்சி அளித்து சான்றிதழ் வழங்கப்படுகிறது. கடந்த கல்வியாண்டில் எழுத்தறிவு பெறாமல் உள்ள 18 வயதுக்கு மேற்பட்டவர்கள் குறித்து அனைத்து மாவட்டங்களிலும் கணக்கெடுப்பு நடத்தப்பட்டது. இதில் அ, ஆ என்ற தமிழ் எழுத்துக்கள் கூட எழுத படிக்க தெரியாத நிலையில் 5 லட்சம் பேர் இருப்பது தெரியவந்தது. அதிகபட்சமாக சேலம் மாவட்டத்தில் 40,191 பேர் தமிழ் தெரியாமல் உள்ளனர். அவர்களில் 29,176 பேர் பெண்கள். சென்னையில் 11,869 பேர். கிருஷ்ணகிரி, மதுரை, திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, ஈரோடு, தர்மபுரி, கோவை, திண்டுக்கல், விழுப்புரம் ஆகிய மாவட்டங்களிலும் தமிழ் எழுத படிக்க தெரியாமல் உள்ளனர். இவர்கள் 18 வயது பூர்த்தியான இளைஞர், இளம்பெண்கள். கன்னியாகுமரி மாவட்டத்தில் மட்டும் மிக குறைந்த அளவில் 2,797 பேர் உள்ளனர். கடந்த ஆண்டில் நடத்தப்பட்ட கணக்கெடுப்புக்கு பின் 4,80,000 பேருக்கு தமிழ் எழுத படிக்க பயிற்சி அளிக்கப்பட்டுள்ளது. இன்னும் 2 ஆண்டுகளில் அனைத்து மாவட்டங்களையும் முழுமையான எழுத்தறிவு பெற்ற மாவட்டங்களாக மாற்ற விரைவில் சிறப்பு திட்டம் அறிவிக்கப்படும் என முறைசாரா கல்வி இயக்குநரக அதிகாரிகள் தெரிவித்தனர். 2 மணி நேரம் வெளுத்து வாங்கிய மழை, ராணிப்பேட்டை சாலையில் வெள்ளம்.
ராணிப்பேட்டை மாவட்டத்தில் உள்ள பல்வேறு பகுதிகளில் இடியுடன் கூடிய கனமழை 2 மணி நேரத்திற்கும் மேலாக வெளுத்து வாங்கியது. கனமழை காரணமாக வாலாஜாபேட்டை, விசி மோட்டூர், ஆட்டோ நகர், செங்காடு மோட்டூர், அனந்தலை, தகரக்குப்பம், வள்ளும்பாக்கம், நவல்பூர் மற்றும் ஆற்காடு, விசாரம் பகுதிகளில் சாலைகளில் மழைநீர் வெள்ளம் போல பெருக்கெடுத்து ஓடியது. வாகன ஓட்டிகள் சிரமம் அடைந்தனர். முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக மின் நிறுத்தம் செய்யப்பட்டது. மழையால் ராணிப்பேட்டை மாவட்டத்தில் வெப்பம் தணிந்து குளிர்ந்த சூழல் நிலவுகிறது. பொதுமக்கள் மற்றும் விவசாயிகள் பெரும் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர்.